السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبد الله ورسوله صلوات الله وسلامه عليه وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والتابعين فمن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ففتحنا أبواب السماء بماء منهمر. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الشهداء خمسة، وذكر منها الغرق وصاحب الهدم، أو كما قال صلى الله عليه وسلم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை வழுவாது தழுவாது பின்பற்றிய சத்திய சஹாபாக்களின் மீதும், தாபிஈன்கள் தபா தாபிஈன்கள் மீதும், மேலும் குறிப்பாக இங்கே குழுமியிருக்கும் நாம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா நாம் இந்த உலகத்திலே வாழக்கூடிய சமயத்தில் அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களாக இருக்கட்டும், கடலாக இருக்கட்டும், அனைத்து வஸ்துக்களையும் அல்லாஹ் தஆலா நமக்காக படைத்திருக்கிறார். ஹுவல்லதி ஹலக லக்கும் மா ஃபில் அர்லி ஜமீஆ. அந்த அல்லாஹ் அவன்தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் உங்களுக்காக படைத்தான் என்பதாக கூறியிருக்கிறான். கண்ணியமிக்கவர்களே, சூரியன் வருவது இந்த மனிதனுக்காக, கடல் அலைகள் அடிப்பது இந்த மனிதனுக்காக, காடுகள் மனிதனுக்காக, மீன்கள் மனிதனுக்காக, எல்லா விஷயங்களையும் மனிதனுக்காக அல்லாஹ் தஆலா படைத்து விட்டு இந்த மனிதனை படைத்த நோக்கத்தை பற்றி கூறக்கூடிய சமயத்திலே வமா கலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனிதனையும் ஜின்னையும் என்னை வணங்குவதற்கே அன்றி எந்த ஒரு காரணத்திற்காகவும் நான் படைக்கவில்லை, வேறு காரணம் இல்லை. மனிதனை படைத்த நோக்கம் என்னை வணங்க வேண்டும், எனது கட்டளைகளை பின்பற்ற வேண்டும், நான் ஏவியதை செய்ய வேண்டும், நான் தடுத்ததை விட்டுவிட வேண்டும். இந்த ஒரே காரணத்திற்காகத்தான் அல்லாஹ் தஆலா மனிதனை படைத்தான். கண்ணியமிக்கவர்களே, இந்த மனிதன் தான் எதற்காக படைக்கப்பட்டானோ அந்த நோக்கத்தை விட்டு வரம்பு மீறக்கூடிய சமயத்திலே இந்த மனிதனுக்காக எவையெல்லாம் படைக்கப்பட்டதோ அவைகளை அல்லாஹ் தஆலா மனிதனுக்கு எதிராக வரம்பு மீற செய்கிறான்.
இந்த மனிதன் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை குறை செய்கிறான், வரம்பு மீறுகிறான், அல்லாஹ் தடுத்த பாவங்களை செய்கிறான். அந்த சமயத்தில் அல்லாஹ் தஆலா இந்த மனிதனுக்காக படைக்கப்பட்ட விஷயங்களை மனிதனுக்கு எதிராக வரம்பு மீற செய்கிறான். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே ஒவ்வொரு கூட்டத்தையும் தான் எப்படி அழித்தோம் என்பதாக கூறி காட்டுகிறான். அதிலே நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தை பற்றி அல்லாஹ் தஆலா கூறுவார், அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையை வரம்பு மீறினார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளையிலே வரம்பு மீறினார்கள், தண்ணீர் வரம்பு மீறி அவர்களை அழித்தது. வலம்மா தகல் மாஉ, அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுவான், தண்ணீர் வரம்பு மீறி அவர்களை அழித்தது. இரண்டாவதாக அல்லாஹ் தஆலா ஆதுடைய கூட்டத்தை பற்றி திருமறையிலே கூறி காட்டுவான், ஃபஉஹ்லிகு பிரீஹின் ஸர்ஸரின் ஆதியா. ஆது கூட்டத்தினர்கள் வரம்பு மீறினார்கள், வரம்பு மீறி வீசக்கூடிய காற்றின் மூலமாக அல்லாஹ் அவர்களை அழித்து காட்டினான். ஆக கண்ணியமிக்கவர்களே, இந்த உலகத்திலே நாம் அல்லாஹ்வுடைய இபாதத்திலே எப்படி நடந்து கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வுடைய கட்டளையை நாம் எப்படி பின்பற்றி இருக்கிறோம், அதை பொறுத்துதான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இயற்கை வளங்களும் நமக்கு தோதுவாக இருந்து கொண்டிருக்கும். கண்ணியமிக்கவர்களே, ஒரு அடியான் செய்யக்கூடிய பாவம் முதலாவதாக அவனது உள்ளத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். பிறகு அவன் அந்த பாவத்தை செய்ய செய்ய அந்த பாவத்துடைய துர்க்குணம், துர்பாக்கியம், அதனுடைய முசீபத் இருக்கிறது, அந்த குடும்பத்தில் அது வெளிப்பட்டுக் கொண்டிருக்கும். இறுதியாக இந்த உலகத்திலே மாற்றம் ஏற்படுவதற்குண்டான காரணமாக நாம் செய்யக்கூடிய பாவங்கள் அமைந்துவிடும். கண்ணியமிக்கவர்களே, சஹாபாக்கள் கூறி காட்டுவார்கள், காலையில் எழுந்தவுடன் காட்டில் இருக்கக்கூடிய பறவைகள் எல்லாம் மனிதனை சபித்துக் கொண்டிருக்குமா. காலையில் எழுந்தவுடன் காட்டில் இருக்கக்கூடிய பறவைகள் மனிதனை சபித்துக் கொண்டிருக்கும். ஆதமுடைய மகனே, மனிதனே, நீங்கள் செய்த பாவத்தின் காரணமாகத்தான் எங்களுக்கு மழைகள் வருவதில்லை, எங்களுக்கு ரிஸ்க் கிடைப்பதில்லை, காரணம் நீங்கள் செய்யக்கூடிய பாவத்தின் பீடையின் காரணமாகத்தான் என்பதாக காட்டில் இருக்கக்கூடிய விலங்கினங்கள், பறவைகள் எல்லாம் மனிதனை சபித்துக் கொண்டிருக்குமாம். கண்ணியமிக்கவர்களே, அது போன்று அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொண்ட ஒரு காட்சி தான் ஓரிரு தினங்களுக்கு முன்பதாக கேரளாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பெரிய வெள்ளப்பெருக்காக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளத்திற்கு பிறகு இன்று ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ளம், இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ளம் இருக்கிறது, அதை விட நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கை விட மிக மோசமானதாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதாக பதிவு செய்து காட்டுகிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, ஒரே ஒரு பகுதியை சார்ந்த வயநாடு என்பதாக சொல்லக்கூடிய அந்த ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய இதுவரை முன்னூற்றி இருபத்தி நான்கு நபர்கள் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, இன்னும் பல நபர்களை அவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லை இறந்து விட்டார்களா என்பதாக அவர்களை பார்க்க முடியாமல் இன்று வரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, அது மட்டுமல்ல, முழு கேரளத்திலும் நாற்பத்தி ரெண்டு சிறிய பெரிய என அணைக்கட்டுகள் திறந்து விடப்பட்டிருக்கின்றன. மழையின் காரணமாக அணைகள் எல்லாம் மூழ்கி அந்த நாற்பத்தி ரெண்டு அணைக்கட்டுகள் திறந்து விடப்பட்டிருக்கின்றன.
ஆயிரத்தி ஐநூறு டென்ட்டுகள் இடப்பட்டு, கேம்புகள் இடப்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் தங்களது வீடுகளை இழந்து அங்கே தங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, எவ்வளவு பெரிய ஒரு அல்லாஹ்வுடைய சோதனையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சோதனை நாம் பார்த்துவிட்டு ஒரு செய்தியாக கடந்து விட முடியாது. ஒவ்வொரு முஃமினும் ஒவ்வொரு முஸ்லிமும் இது போன்ற நிகழ்வுகளை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி காட்டும் பொழுது அதிலிருந்து நமக்கு என்ன படிப்பினை கிடைக்கிறது, எதன் காரணமாக இது போன்ற செயல்களை அல்லாஹ் தஆலா நிகழ்த்தி காட்டுகிறான் என்பதாக நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏதோ ஒரு நமக்கு நடக்கவில்லை என்பதாக நாம் கடந்து சென்று விடக்கூடாது. நமக்கு அருகில் இருக்கக்கூடிய மாவட்டம் தானே, நமக்கு இன்னும் மழையே பெய்ய ஆகவில்லையே என்பதாக எண்ணிக்கொண்டு நாம் இதை கடந்து சென்று விடக்கூடாது. ஒவ்வொரு முஃமினும் முஸ்லிமும் இதன் காரணமாக அல்லாஹ் தஆலா எனக்கு என்ன இதிலே படிப்பினை வைத்திருக்கிறான், நான் இதன் மூலமாக என்ன படிப்பினை பெறுகிறேன் என்பதாக ஒவ்வொரு நபர்களும் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, அதிலே முதலாவது அல்லாஹ் தஆலாவுடைய இந்த மாற்றத்திற்கு உண்டான காரணம், இயற்கை அல்லாஹ் தஆலா இது போன்று ஏற்படுத்துவதற்குண்டான காரணமாக உலமாக்கள் நாம் செய்யக்கூடிய பாவங்களை குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். எங்கே பாவங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்குமோ அந்த பாவத்தின் பீடையின் வெளிப்பாடு அல்லாஹ் தஆலா இது போன்று இயற்கை மாற்றங்களை கொடுத்து அழிவுகளை ஏற்படுத்தி காட்டுகிறார் என்பதாக உலமாக்கள் கூறி காட்டுகிறார்கள். இரண்டாவது, நமக்கு அல்லாஹ் தஆலா உணர்த்தி காட்டுகிறான், நீங்கள் வாழ்நாளெல்லாம் சேகரித்த செல்வம், நீங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து பல தியாகங்கள் செய்து பல நாட்கள் உழைத்து வாங்கிய இடமாக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், நீங்கள் கட்டிய பங்களாவாக இருக்கட்டும், ஒரு இரவிலே அல்லாஹ் தஆலா ஒட்டுமொத்தமாக அதை அல்லாஹ் தஆலா அழித்து காட்டினான். எவ்வளவுதான் நீங்கள் உலகத்திற்காக சேர்த்து வைத்தாலும் அது ஒரு நாள் அழிந்து போகும் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான் அல்லவா? அந்த அழிவை நாம் அதை நாம் சிந்தித்து பார்க்காமல் மேலும் மேலும் ஆசிரத்தை மறைந்து மறந்துவிட்டு உலகத்திற்காகவே செல்வத்தை சேர்ப்பதிலே உங்கள் வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறோம் அல்லவா? அந்த செல்வத்தின் நிலையை நீங்கள் பாருங்கள். நீங்கள் வாழ்க்கையெல்லாம் செலவழித்து கட்டிய வீடை பாருங்கள். நீங்கள் வாழ்க்கையெல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதித்து வாங்கிய வாகனத்தை பாருங்கள், காரை பாருங்கள். ஒரு இரவு தூங்கி எழுவதற்குள்ளாக அல்லாஹ் தஆலா ஒட்டுமொத்த ஊரையே அல்லாஹ் தஆலா அழித்து காட்டியிருக்கிறார். அனைத்தும் சுண்ணாபின்னமாக ஆகிவிட்டது. எத்தனையோ வீடுகள் இருந்த இடம் தெரியாமல் ஆகிவிட்டது. ஆக கண்ணியமிக்கவர்களே, இந்த உலகத்துடைய அழிவின் நிலையை அல்லாஹ் தஆலா உணர்த்தி காட்டுகிறான். நாம் எவ்வளவு சேகரித்தாலும் சரி, ஒரு நாள் அது ஒன்றும் இல்லாமல் ஆகிவிடும். மறுமைக்காக நாம் எவ்வளவு பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோமோ அது சிறிய அமலாக இருந்தாலும் சரி, அதை நாளைக்கு மறுமை நாளிலே அல்லாஹ் தஆலா அதை கொண்டு வந்து காட்டுவான். உலகத்திற்காக நாம் சேர்த்து வைப்பது முற்றிலுமாக அது அழிந்து கூடி அழிந்து செல்லக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்துவதற்காக அல்லாஹ் தஆலா இது போன்ற இயற்கை சீற்றங்களை ஏற்படுத்தி காட்டுகிறார். மூன்றாவதாக உலமாக்கள் கூறி காட்டுகிறார்கள், இதன் மூலமாக அல்லாஹ் தஆலா அடியார்கள் படிப்பினை பெற்று தன்னின் பக்கமாக திரும்ப வேண்டும், தனதை வணங்குவதற்காக அவர்கள் திரும்பி வர வேண்டும் என்பதற்காக இது போன்ற படிப்பினைக்குரிய நிகழ்வுகளை அல்லாஹ் தஆலா நிகழ்த்தி காட்டுகிறான். அல்லாஹ் தஆலா திருமறையிலே கூறி காட்டுவான், அவர்களுக்கு படிப்பினை பெற வேண்டாமா? வருடத்திற்கு ஒரு முறை, இரண்டு முறை இது போன்று இயற்கை சீற்றங்கள் சோதனைகள் மூலமாக அவர்கள் பிடிக்கப்படுகிறார்களே, அவர்கள் என்னின் பக்கமாக அவர்கள் செய்யக்கூடிய பாவங்களை விட்டு தௌபா செய்து என்னின் பக்கமாக திரும்பி வர வேண்டாமா என்பதாக அல்லாஹ் தஆலா கேட்கிறான். அது மட்டுமல்ல, மீண்டும் அல்லாஹ் தஆலா கூறுவான், அவர்கள் இதன் மூலமாக படிப்பினை பெற மாட்டார்களா என்பதாக அல்லாஹ் தஆலா கேட்கிறான். கண்ணியமிக்கவர்களே, இது போன்ற நிகழ்வுகள் அதை பார்த்து நாம் படிப்பினை பெற வேண்டும். நமது பாவங்களை நினைத்து அல்லாஹ் தஆலாவிடத்திலே அதிகமாக நாம் பாவம் மன்னிப்பு கேட்க வேண்டும். காரணம், பாவத்தின் காரணமாகத்தான் அல்லாஹ் தஆலா இது போன்ற நிகழ்வுகளை நிகழ்த்தி காட்டுகிறான். தனது பாவங்களை விட்டுவிட்டு தன்னின் பக்கமாக அடியார்கள் திரும்ப வேண்டும் என்பதற்காக இது போன்ற மாற்றங்களை அல்லாஹ் தஆலா நிகழ்த்தி காட்டுகிறான். கண்ணியமிக்கவர்களே, அதே போன்ற ஒரு விஷயத்தை நாம் முடிவு செய்து விடக்கூடாது. அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் பாவிகளாக இருக்கிறார்கள், அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் பாவம் செஞ்சாங்க, அவங்க அழிச்சுட்டான், நம்ம இன்னும் அந்த அளவுக்கு பாவமா செய்யல, நம்ம நிம்மதியா இருக்கிறோம் என்பதாக இந்த சிந்தனை நம்மிடத்திலே வந்துடக்கூடாது. எங்கே அழிவுகள் ஏற்படுகிறதோ அங்கு மட்டும்தான் பாவம் நடக்கிறது, நாம் எல்லாம் சரியாக இருக்கிறோம், அதன் காரணமாகத்தான் அல்லாஹ் தஆலா நமக்கு தண்டனையை வழங்கவில்லை என்பதாக நமது உள்ளத்திலே எந்த ஒரு கர்வமும் வந்துவிடக்கூடாது. கண்ணியமிக்கவர்களே, இது போன்ற இயற்கை சீற்றங்களை அல்லாஹ் தஆலா நான்கு விதத்தில் நான்கு சாராருக்காக அனுப்புகிறார். அந்த இயற்கை சீற்றத்தில் மரணிக்கக்கூடிய நபர்கள், பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் நான்கு விதமான நபர்களாக இருப்பார்கள். ஒருவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் முஃமின்களாக இருப்பார்கள், அல்லாஹ்வுடைய கடமைகளை சரியான முறையிலே நிறைவேற்றக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர்கள் இது போன்ற இயற்கை சீற்றத்திலே மாட்டி அவர்கள் மரணிக்கக்கூடிய சமயத்திலே அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை தருகிறார். இந்த காலத்திலே அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்வது என்பதாக இல்லை. எனவே அல்லாஹ் தஆலா ஷஹீத்களை ஏற்படுத்த வேண்டும். ஒரு நபருக்கு அல்லாஹ் தஆலா ஷஹாதத்தை கொடுக்க வேண்டும் என்று நாடிவிட்டார் என்று சொன்னால் அந்த நபருக்கு இது போன்ற விஷயத்தை ஏற்படுத்தி அவருக்கு ஷஹாதத்தை கொடுக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், அஷ்ஹதாஉ ஹம்சா, அல்லாஹ்வுடைய பாதையிலே சென்று உயிர் தியாகம் செய்யக்கூடிய நபர்கள் இருக்கிறார்களே, ஐந்து வகையாக இருக்கிறார்கள். வெறும் அல்லாஹ்வுடைய பாதையிலே வாளேந்தி சென்று தனது உயிரை வெட்டுப்பட்டு இறக்கிறார்களே அவர்கள் மட்டும் ஷஹதாக்கள் அல்ல, மாறாக ஐந்து விதமான பிரிவினர்கள் நபி அவர்கள் கூறினார்கள். அதிலே ஒரு நபர்கள் நீரில் மூழ்கி இறந்து போகிறார்களே அவர்களும் ஷஹீத் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள். அதே போன்று இடிபாடுகளில் சிக்கி அங்கே உயிரை தியாகம் செய்கிறார்களே அவர்களும் ஷஹீத் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பதிவு செய்து காட்டுகிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, முதலாவது சாரார் அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றக்கூடிய அல்லாஹ்வுடைய அடியார்கள், இவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இது போன்ற நிகழ்வுகளை ஏற்படுத்தி ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுக்கிறார். இரண்டாவது நபர்கள் அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றிக் கொண்டுதான் இருப்பார்கள், இருந்தாலும் பாவங்களையும் செய்து கொண்டே இருப்பார்கள், பல பாவங்களை செய்து கொண்டே இருப்பார்கள்.
அவர்களுக்கென்று அல்லாஹ் தஆலா ஒரு அந்தஸ்தை தர நாடியிருப்பான். அவருடைய பாவங்களை பற்றி அவர்கள் மறந்தவர்களாக இருப்பார்கள். இது போன்ற கஷ்டங்களை அல்லாஹ் தஆலா கொடுத்து அவருடைய பாவங்களை அல்லாஹ் தஆலா கழுவுவான். இது போன்ற சோதனைகளை கொடுத்து அவர்கள் செய்யக்கூடிய பாவத்திற்கு உண்டான தண்டனைகளாக அந்த தண்டனையை அல்லாஹ் தஆலா ஆக்கிவிடுவான். அதன் காரணமாக அவர்கள் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டவர்களாக ஆகிவிடுவார்கள். மூன்றாவது நபர்கள், இவர்களுக்கு அல்லாஹ் தஆலா தண்டனையாக இந்த விஷயங்களை ஏற்படுத்துவான். காபிர்களாக இருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளையை மறந்து வாழ்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் உலகத்திலே ஒரு தண்டனையை காட்ட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா தண்டனைகளாக இவர்களுக்காக ஏற்படுத்தி காட்டுவான். நான்காவது நபர்கள், அவர்களை சுற்றியுள்ள நம்மை போன்ற நபர்கள். நமக்கு என்ன விஷயம் என்று சொன்னால், நாம் பொடுபோக்காக இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய கட்டளையிலே காஃபிலாக, பொடுபோக்காக அல்லாஹ்வின் பக்கம் நாம் திரும்பாமல் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நமது கவனங்களை அல்லாஹ் தஆலா தன்னின் பக்கம் திருப்புவதற்காக, நமது பாவங்களை நினைத்து வருந்துவதற்காக ஒரு வாய்ப்பாக அல்லாஹ் தஆலா இது போன்ற நிகழ்வுகளை ஏற்படுத்தி நமக்கு படிப்பினைகளை தந்து கொண்டிருக்கிறான். கண்ணியமிக்கவர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது போன்ற ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டால் நம்முடைய நிலைமைகள் எப்படி இருந்து கொண்டிருக்கும் என்பதாக ஒவ்வொரு நபரும் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, உலமாக்கள் கூறி காட்டுகிறார்கள், எந்த நபர் எந்த பகுதியிலே இது போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறதோ அது அல்லாமல் மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய மக்களின் மீது சில விஷயங்கள் கடுமையாக இருந்து கொண்டிருக்கின்றன. அதன் காரணமாக நாம் என்ன செய்வது, நம்மிடத்திலே ஏற்படவில்லை என்பதாக நாம் தளர்ந்து விடாமல், அதை விட்டு விடாமல் நாம் என்ன செய்ய வேண்டும், அவர்களுக்காக அதிகமாக துஆ செய்ய வேண்டும். முதலாவது கடமை, அவர்களுக்காக நாம் அதிக அதிகமாக துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், துஆ இருக்கிறது மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கிறது. அந்த துஆ சோதனைகளை முறியடிக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் யார் ஒரு பாதிக்கப்பட்டவருக்கு துஆ செய்து கொண்டிருக்கிறாரோ அந்த பாதிப்பு இவருக்கு ஏற்படாமல் இருப்பதற்காக அல்லாஹ் தஆலா ஒரு மலக்கை நியமிக்கிறான். அவர் நமக்கு ஆமீன் கூறிக்கொண்டிருப்பார். எனவே அங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்குமாக நாம் அதிக அதிகமாக நாம் என்ன செய்ய வேண்டும், துஆ செய்ய வேண்டும். இரண்டாவது, நாம் நமது பாவத்தை எண்ணி நாம் தௌபா செய்ய வேண்டும். நாம் வாழ்க்கையிலே எத்தனை முறை அல்லாஹ்வுடைய கடமைகளை மீறி இருக்கிறோம், எத்தனை ஹராமான விஷயங்களை செய்திருக்கிறோம், எவ்வளவு பாவங்களை நாம் செய்திருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் தஆலா என்னை இன்னி வரை தண்டிக்காமல் இருக்கிறான். அவருக்கு தண்டனையை கொடுத்து விட்டான், சோதனை கொடுத்து விட்டான். ஆனால் நான் நன்றாக இருக்கிறேன், நன்றாக சாப்பிடுகிறேன், நன்றாக உறங்குகிறேன், நன்றாக பருகிறேன், நன்றாக இன்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அந்த மக்கள் இன்பமாக இல்லாமல் வீடுகளை இழந்து, உறவுகளை இழந்து, பல உயிர்களை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலைமையில் அல்லாஹ் என்னை ஆக்காமல் என்னை நல்ல நிலையில் அல்லாஹ் என்னை வைத்திருக்கிறானே, எனது பாவத்திற்கு இன்னும் அல்லாஹ் ஒரு வாய்ப்பை அளித்திருக்கிறான். அந்த தண்டனை எனக்கு கிடைப்பதற்கு முன்பதாக நாம் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து நமது பாவங்களுக்கு உண்டான மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலே பெற வேண்டும். அல்லாஹ் தஆலா திருமறையிலே மூன்று விஷயங்களை கூறி காட்டுவான். ஒரு கூட்டத்திற்கு வேதனையை அல்லாஹ் தஆலா இறக்காமல் இருப்பதற்காக பாதுகாப்பிற்காக மூன்று விஷயத்தை திருமறையில் அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறான். அதில் ஒரு விஷயம் நபி அவர்களுடைய உஜூதாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், நீங்கள் இந்த உம்மத்திலே உயிரோடு இருக்கும் வரை இந்த உம்மத்திற்கு ஒட்டுமொத்தமான அதாவை அல்லாஹ் தஆலா இறக்க மாட்டான். வமா கான அல்லாஹு லியுஅஸிபஹும் வ அன்த ஃபீஹிம். நீங்கள் இருக்கும் வரை நபி அவர்களே இந்த உம்மத்தை அல்லாஹ் தஆலா அழிக்க மாட்டார். உலமாக்கள் கூறுவார்கள், நபி அவர்கள் ஹயாத்தாக இருக்கும் வரை நபி அவருடைய உஜூத் அதாவை விட்டு இந்த உம்மத்தை தடுத்தது. நபி அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள், இதற்கு பிறகும் அந்த விஷயம் இருக்கிறது என்று சொன்னால் இருக்கிறது. நபியுடைய சுன்னத்தை ஒவ்வொரு முஸ்லிமும் தமது வாழ்க்கையை கடைபிடித்தோம் என்று சொன்னால் நபியுடைய சுன்னத்துடைய உஜூத் இருக்கிறது, இது அல்லாஹ்வுடைய வேதனையை விட்டு நம்மை தடுக்கும். இரண்டாவதாக நான் அல்லாஹ் தஆலா திருமறையிலே கூறுவான், அவர்கள் பாவ மன்னிப்பு இஸ்திக்ஃபார் செய்யும் வரை அவர்களுக்கு வேதனையை நாம் இறக்க மாட்டோம். எனவே இரண்டாவது அல்லாஹ்வுடைய வேதனையை விட்டு நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் அதிக அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். மூன்றாவதாக அல்லாஹ் தஆலா சொல்லுவான், கூறி காட்டுவான் ஒரு ஆயத்திலே, அவர்கள் தங்களுக்கு மத்தியிலே நன்மைகளை ஏவி தீமைகளை தடுத்துக் கொண்டு இஸ்லாம் செய்து கொண்டிருக்கும் காலம் வரை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நாம் வேதனையை இறக்க மாட்டோம் என்பதாக கூறி காட்டுகிறான். கண்ணியமிக்கவர்களே, இந்த மூன்று விஷயங்களை நாம் அதிக அதிகமாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு முஸ்லிமும் நாம் ஒவ்வொரு விஷயத்திலும் நபியுடைய சுன்னத்தை அறிந்து நமது வாழ்க்கையிலே அதை கொண்டு வர வேண்டும். இரண்டாவதாக அதிக அதிகமாக அல்லாஹ்விடத்திலே நமது பாவத்தை எண்ணி அல்லாஹ்விடத்திலே தௌபா இஸ்திக்ஃபார் அதிக அதிகமாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். மூன்றாவது, நன்மையை ஏவி தீமையை தடுத்து நற்பணிகளை நாம் செய்து கொண்டிருக்க வேண்டும். ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், நீங்கள் நன்மையை ஏவுங்கள், தீமையை விட்டு தடுத்துக் கொண்டே வாருங்கள். ஒரு நபர் ஒரு அநியாயம் செய்யக்கூடிய நபரை பார்க்கிறார், பார்த்து பாவம் செய்யக்கூடிய ஒரு நபரை பார்க்கிறார், பார்த்து அதை கண்டு கொள்ளாமல் செல்கிறார், அதை தடுக்கவில்லை, அது பாவம் என்ற உணர்வு கூட அவருக்கு வருவதில்லை. அவர் அவன் கெட்டு போனான், எப்படி போனா போயிட்டு போனான்னு சொல்லிட்டு நம்ம இஷ்டத்துக்கு நாம் சரியாக இருக்கிறோம், அவன் தானே பாவம் செய்கிறான் என்ற எண்ணத்தில் நாம் சொல்லிவிட்டோம் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், அல்லாஹ் தஆலா அவருக்கு மட்டும் வேதனையை தரமாட்டான், ஒட்டுமொத்தமாக தான் வேதனையை இறக்குவான். ஒட்டுமொத்தமாக தான் வேதனை வரும். காரணம், நீங்கள் பாவம் செய்ததின் காரணமாக அல்ல, அந்த அந்த பாவத்தை பார்த்தும் பாராமல் இருந்த காரணத்தின் காரணமாக. அது மட்டுமல்ல, மற்றொரு ஹதீஸை நபி அவர்கள் கூறினார்கள், அந்த சமயத்திலே இது போன்று ஏற்படக்கூடிய சமயத்திலே நீங்கள் துஆ செய்தாலும் கூட அல்லாஹ் உங்களது துஆவை ஏற்றுக்கொள்ள மாட்டான், அங்கீகரிக்க மாட்டான் என்பதாக கூறி காட்டினார். கண்ணியமிக்கவர்களே, நாம் நமது பாவத்தை எண்ணி வருந்துவதோடு நமக்கு கண்ணுக்கு தெரிகிற வரைக்கும் நன்மையான விஷயங்களை மற்றவருக்கு எட்டி வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். பாவமான விஷயத்தை பார்த்தோம் என்று சொன்னால் நம்மால் இயன்ற அளவுக்கு அந்த பாவத்தை தடுக்க முயற்சிக்க வேண்டும். இல்லையே குறைந்தபட்சம் அது பாவம் என்பதாக நினைத்து நாம் உள்ளத்திலாவது கவலை கொள்ள வேண்டும். அந்த பாவியை வெறுக்கக்கூடாது. அவர் இந்த பாவத்திலே சிக்கொண்டிருக்கிறாரே, இவர் விளங்கி அல்லாஹ்வுடைய இபாதத்தின் பக்கமாக வந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்பதாக இந்த பாவத்தை செய்யக்கூடிய நபரை பார்த்து நாம் உள்ளத்திலாவது வருந்த வேண்டும். இந்த உறுத்தல் கூட நம்மிடத்தில் இல்லை என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை வரும் என்பதாக அந்த ஹதீஸின் விளக்கத்திலே உலமாக்கள் கூறி காட்டுகிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, இது போன்ற விஷயங்களை நாம் செய்ய வேண்டும். அடுத்ததாக உலமாக்கள் கூறி காட்டுவார்கள், அவர்களுக்கு துஆ செய்வதுடன் மட்டும் நிறுத்திக் கொள்ளாமல் உங்களால் இயன்ற உதவிகளை நீங்கள் செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் வாழ்ந்த பிறகு அங்கே எவ்வளவு கஷ்டங்கள் பட்டார்கள் என்று நமக்கு தெரியும், அங்கே எவ்வளவு கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் என்பதாக நமக்கு தெரியும். இருந்தாலும் நபி அவர்கள் ஹிஜ்ரத் சென்ற பிறகு மக்காவிலே மிகப்பெரிய ஒரு பஞ்சம் ஏற்படுகிறது. மக்காவாசிகள் எவ்வளவு கொடுமையாக கொடுமை செய்தார்கள் சஹாபாக்களை. ஆனால் அங்கே பஞ்சம் ஏற்பட்டது என்று தெரிந்தவுடன் அங்கு வாழ்பவர்களும் மனிதர்கள் தான், அங்கு இருப்பவர்களுக்கும் பசி ஏற்படும், அவர்களும் சோதனை தாங்க முடியாத மனிதர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்பதாக அறிந்து கொண்டு நபி அவர்கள் ஐநூறு தங்க காசுகளை மக்காவிற்கு அனுப்பி வைத்தார்கள். காரணம், துன்பத்தில் சிக்குண்டவர்களுக்கு உதவுவது இருக்கிறது, இது நபிமார்களுடைய பெரிய சுன்னத்தாக இருக்கிறது. அவர் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, மாற்று மதத்தாராக இருந்தாலும் சரி, பாவம் செய்யக்கூடிய பாவியாக இருந்தாலும் சரி, அவர் துன்பத்தில் சிக்குண்டு பேர் அழிவில் இருக்கிறார் என்று சொன்னால் நம்மால் இயன்ற உதவிகளை அவருக்கு செய்ய வேண்டும் என்று நபிமார்களுடைய சுன்னத்தாக இது வழிமுறையாக இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே கூறியிருக்கிறார்கள், யார் ஒரு சகோதரனுடைய தேவைக்காக நடப்பாரோ, கொஞ்ச தூரம் நடப்பாரோ, அவருக்காக அல்லாஹ் தஆலா எழுபத்தைந்தாயிரம் மலக்குமார்களை நியமிக்கிறான். எழுபத்தைந்தாயிரம் மலக்குமார்கள் அவருக்காக துஆ செய்து கொண்டே இருப்பார்கள். அந்த தேவையை அவர் பூர்த்தி செய்து விட்டார் என்று சொன்னால் அவர் ஹஜ் உம்ரா செய்த நன்மை அல்லாஹ் தஆலா அவருக்கு எழுதுகிறார். ஒரு பரிபூர்ணமான ஹஜ், ஒரு பரிபூர்ணமான உம்ரா செய்வதற்குண்டான நன்மை ஒரு சகோதரர் தேவையை நிறைவேற்றுவதில் இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காபத்துல்லாவை தவாஃப் செய்து கொண்டிருக்கிறார்கள், நஃபிலான ஹஜ்ஜை உம்ராவை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்திலே ஒரு நபர் வந்து உதவி கேட்கிறார். உடனே அந்த தவாஃபை நிறுத்திவிட்டு அந்த நபருடன் சென்று அவருக்குண்டான தேவைகளை முடித்துவிட்டு அவர்கள் வருகிறார்கள். அப்பொழுது அருகில் இருந்த ஒரு நபர், தவாஃப் செய்து கொண்டிருக்கிறீர்கள், இந்த நேரத்தில் ஒருவர் வந்து அழைத்ததற்காக நீங்கள் அந்த தவாஃபையே விட்டுவிட்டு செல்கிறீர்களே, காரணம் என்ன என்பதாக கேட்கக்கூடிய சமயத்திலே ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறி காட்டினார்கள், நான் இப்பொழுது செய்தால் ஒரு உம்ராவை செய்திருப்பேன், ஆனால் அந்த சகோதரனுடைய தேவையை நான் பூர்த்தி செய்ததன் காரணமாக அல்லாஹ் தஆலா எனக்கு ஒரு ஹஜ் ஒரு உம்ராவுடைய முழுமையான நன்மையை தந்துவிட்டான், மேலும் நான் இப்பொழுது ஒரு உம்ராவிற்காக தவாஃப் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதாக கூறி காட்டினார். கண்ணியமிக்கவர்களே, நாம் நம்மால் முடிந்த இயன்ற அளவுக்கான உதவிகளை அவருக்கு நாம் செய்ய வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இது போன்ற விஷயத்திற்கு நாம் அதிக அதிகமாக நமது செல்வங்களை செலவழிக்க வேண்டும். இது போன்ற விஷயத்திற்கு செலவழிப்பதற்குண்டான பதினெட்டு விதமான பலன்களை உலமாக்கள் நமக்கு எழுதி காட்டியிருக்கிறார்கள் குர்ஆன் ஹதீஸின் மூலமாக. முதலாவது, அதன் மூலமாக இது போன்ற விஷயத்திற்காக அல்லாஹ்வுடைய பாதையை நாம் செலவழிக்கிறோம், நம்மால் முடிந்த உதவிகளை செய்கிறோம் என்று சொன்னால் நமது நமக்கு இருக்கக்கூடிய நோய்களுக்கு அல்லாஹ் ஷிஃபாவாக அதை ஆக்கி வைப்பான். நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களை அல்லாஹ் தஆலா அதன் மூலமாக நீக்குகிறான். நமது குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அல்லாஹ் தஆலா அதன் காரணமாக நீக்குகிறான். அது மட்டுமல்ல, அல்லாஹ் நமக்கு வழங்கக்கூடிய நன்மைகளை அல்லாஹ் தஆலா எழுநூறு மடங்கு தான் நாடியவர்களுக்கு அதை விட பன்மடங்கு ஆக்கி இந்த நன்மைகளுக்கு அல்லாஹ் தஆலா காரணமாக அதை ஆக்கி அருள் புரிகிறான். ஆக கண்ணியமிக்கவர்களே, இது போன்ற விஷயங்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை நாம் செய்ய வேண்டும். அவருக்காக துஆ செய்ய வேண்டும் முதலாவது. இரண்டாவது, நமது பாவத்தை எண்ணி நாம் அதிகமாக தௌபா செய்ய வேண்டும். மூன்றாவதாக, அல்லாஹ் இடத்திலே நமது நிலைமைகளை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நாம் செய்திருக்கக்கூடிய பாவங்களை விட்டுவிட்டு அல்லாஹ் இபாதத் செய்வதின் பக்கமாக நாம் திரும்ப வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை நமது வாழ்க்கையிலே கொண்டு வருவதற்காக ஒவ்வொரு நபரும் நாம் முயற்சிகள் எடுக்க வேண்டும். இறுதியாக அவர்களுக்காக நாம் உதவி செய்வது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்மால் முடிந்த அளவிற்கு அவர்களுக்காக உதவி செய்யும்படியாக ஜமாத்துல் உலமாவின் மூலமாக, உலமாக்கள் சபையின் மூலமாக நமக்காக கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆக ஒவ்வொரு நபர்களும் ஜும்மாவிற்கு பிறகு வசூல் செய்யப்படும் நம்மால் முடிந்த உதவிகளை அவர்கள் செய்து அவர்களுக்காக துவா செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெற்று சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நாம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.